அக்டோபர் மாதம் நாளை முதல் தொடங்குகிறது. அது மார்பக புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வு மாதமாக உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. அதை ஒட்டி ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையத்தினுடைய சார்பாக இந்த மாதம் முழுவதும் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய மார்பக புற்றுநோய் எதனால் வருது, என்னென்ன பரிசோதனைகள் என்ன, ஆரம்ப நிலையில கண்டுபிடிக்கிறது எப்படி, அதற்கான சிகிச்சை முறைகள் என்ன, அதுக்காக கவுன்சிலிங் என்ன அப்படிங்கிறத பற்றிய இன்ஸ்டாகிராம் வீடியோஸ் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் டெய்லி இந்த மாதம் முழுவதும் ரிலீஸ் ஆகிற மாதிரி ஒரு சிஆர் இன்ஸ்டாகிராம் பேஜிலேருந்து டெய்லி ரிலீஸ் ஆகும். அது மட்டும் இல்லை, இந்த மாதம் முழுவதும் மேமோகிராம் பரிசோதனை வந்து இலவசமாக எல்லா ஒர்க்கிங் டேஸ்லையும் அவங்க 9 to 5 அவங்க ஒரு 4 ராமகிருஷ்ணா புற்றுநோய் மையத்துக்கு 4389797 நம்பர் இருக்குது. ஃபோன் பண்ணிவிட்டு அவங்க வந்து இது பண்ணிக்கலாம், ஐ மீன் இலவசமாக மேமோகிராம் பண்ணிக்கலாம், பரிசோதனை பண்ணிக்கலாம். இதை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம். இரண்டாவது, இன்றைக்கி மார்பக புற்றுநோய் பற்றி விழிப்புணர்வு ஏன் தேவை அப்படின்னா, நம்முடைய 2018 இந்தியாவில் இருக்கக்கூடிய மார்பக புற்றுநோயுடைய எண்ணிக்கை 1,68,000 இருந்தது. இன்னைக்கு 2023 அதே இது வந்து 2,22,000 இருக்குது. ஒரு ரேபிட் ரைஸ் ஆஃப் பிரஸ்ட் கேன்சர்னு சொல்லுவோம். ஒரு மிகுந்த உயர் அளவில் மிக அதிகமாக இன்றைக்கு நகர்ப்புற பெண்களை தாக்குகிற புற்றுநோயாக இருக்குது. இது மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்களை தாக்கக்கூடிய புற்றுநோய்கள் முதல் புற்றுநோயாக மார்பக புற்றுநோய் இருக்கிறது. இதை பற்றிய விழிப்புணர்வை கொண்டு வரணும். ஏன்னா ஆரம்ப நிலையில கண்டுபிடிச்சா அதை முழுசுமாக குணப்படுத்த முடியும். ஆனால் இந்தியாவினுடைய பிரச்சனை என்னன்னா, 3வது ஸ்டேஜில் 4வது ஸ்டேஜில் தான் நம்ம கண்டுபிடிக்கிறோம். அதனால ஒரு 50% 60% தான் குணப்படுத்த முடியுது. இந்த நிலையை மாற்றுவதற்கு மார்பக புற்றுநோய்க்கான காரணங்கள் என்னன்னு தெரியணும். அதெல்லாம் அதில் சிலது வந்து மாற்றக்கூடிய காரணங்கள், சிலது மாற்ற முடியாத காரணங்கள். மாற்ற முடியாத காரணங்கள்லாம் சிறிய வயதில் பூ பெய்தல், ஏர்லி மெனாக்கின்னு சொல்லுவோம். மாதவிடாய்தல் தள்ளி போதல், மெனோபாஸ் தள்ளி போதல். ரெண்டாவது family history of breast cancer, ஒரு மதருக்கோ சிஸ்டருக்கோ பிரஸ்ட் கேன்சர், இதெல்லாம் மாடிஃபை பண்ண முடியாத ரிஸ்க் ஃபேக்டர். மாடிஃபை பண்ணக்கூடிய ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, 30 வயசுக்கு மேலே திருமணம் பண்ணிக்கிறது, 30 வயசுக்கு மேலே குழந்தை பெற்றுக்கொள்வது, அதை ஓரல் கான்ட்ரசெப்டிவ் யூஸ் பண்ணுறது, உடல் எடை அதிகமாக இருக்கிறது, எக்ஸசைஸ், லேக் ஆஃப் எக்ஸசைஸ் இருக்கிறது, அதிகமான கொழுப்பை உட்கொள்ளுதல், இப்படி இவைகளெல்லாம் வந்து மார்பக புற்றுநோய்க்கான காரணிகள்.